மேல் நாட்டின் படையெடுப்பிற்கு பின் நம் உணவு பழக்க வழக்கங்களில் பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டது. அந்த வகையில் நாம் பயன்படுத்த ஆரம்பித்ததே இந்த பச்சை மிளகாய். இது நமக்கு நல்லதா கெட்டதா என தெரியாமலே சாப்பிட்டு வருகின்றோம். உணவில் காரச்சுவைக்காக சேர்த்துக்கொள்வது மட்டுமல்லாது சில ஊர்களில் பச்சை மிளகாயை தனியாகவும் சாப்பிட்டு வருகின்றனர். ஆனால் காரம் நிறைந்த பச்சை மிளகாயை அதிகமாகவும் அடிக்கடியும் சாப்பிடுவது நிச்சயம் உடலுக்கு பாதிப்பையே ஏற்படுத்தும். அமிர்தமானாலும் அளவுடன் உண்ண வேண்டும் என்று உண்மையை உணர்த்தும் உணவு பழக்க வழக்கத்தை உருவாக்கியவர்கள் நம் முன்னோர்கள். காரம் மாத்திரமல்லாமல் உணர்ச்சிகளை தூண்டவல்லது பச்சை மிளகாய். காரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளுடன் சேர்த்தே பச்சை மிளகாயை உண்ண வேண்டும். பச்சை மிளகாயை அப்படியே சாப்பிட்டால் குடல் புண் போன்ற ஆபத்தான வியாதிகள் உருவாக வாய்ப்புண்டு. அதனால் மோரில் ஊற போட்டு வறுத்து வற்றலாக பயன்படுத்தினால் பாதிப்பு குறையும். தயிர் சாதம் சாப்பிடும் போது வற்றலை பொரித்து சாப்பிட்டால் சுவை சேர்க்கும். நாம் வாழும் சூழல் வெப்பசலனம் அதிகம் உள்ளதென்பதால் பொதுவாகவே காரத்தை குறைத்து உண்பதே நம் உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடியது. அதனால் குறைந்த அளவு மிளகாயை உணவில் சேர்ப்பதை எப்பொழுதும் நல்லது. பண்டைய காலத்தில் நம் முன்னோர்கள் காரச் சுவைக்காக உடலுக்கு தீங்கு விளைவிக்காத மிளகையே உணவில் பயன்படுத்தி வந்தனர். இன்றும் பல உணவு வகைகளுக்கு மிளகை மட்டுமே காரம் சேர்த்து வருகிறது. இது பல மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளது. சித்த ஆயுர்வேத மருந்துகளிலும் மிளகு பயன்படுகின்றது. முடிந்தவரை pachchaimilakaai மற்றும் பச்சை மிளகாயை பழுக்க வைத்து காய்ந்ததும் வரும் காய்ந்த மிளகாய் போன்றவற்றை குறைத்து பயன்படுத்துவது, மிளகிற்கு முக்கியம் தருவது உடலுக்கு நலனை சேர்க்கும். மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.